நம்ம கிட்ட வாங்குற கோழி குஞ்சுங்களை எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் தான் குஞ்சுங்களை கொடுத்து விடுவோம். நீங்கள் குஞ்சுங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கான இடங்கள் தயாராக இருக்கணுங்க. நம்ம சிக்ஸு விடுற இடம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபென்சிங் அடிச்சிருக்கணும் ஒரு பாதுகாப்புக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சாணிக்குழி இல்லைனா குப்பைக்குழி ஏதாவது இந்த மாதிரி இடம் இருக்கணும். அடுத்தது வந்து மர நிழலுங்க, நல்லா ஈரப்பதமான இருக்கிற இடமா பார்த்து விடணுங்க. எடுத்துகிட்டு போன உடனே கேஜில் விடுறது அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்புக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பேஸில் தான் வளர்க்கணுங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கணும், நல்லா நிழல் இருக்கணும், ஒரு குப்பைக்குழியோ ஏதோ ஒன்று இருக்கணும், பசுந்தீவனங்கள் நிறைய இருக்கிற இடமா பார்த்து தான் வளர்க்கணுங்க. அடுத்தது இந்த சிக்ஸு வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லா சிக்ஸும் நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணுங்க. ஓப்பன் பண்ணி இப்படி இறக்கி விடும் போது சிக்ஸுக்கு நல்லா துரு துருன்னு ஆக்டிவாக இருக்கணும் எல்லா குஞ்சும். ஒருவேளை டயர்டாக இருக்குது சிக்ஸுங்க, வந்த ட்ராவலிங் டைமில் டயர்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக குளுக்கோஸ் தண்ணி கொடுக்கலாங்க. நம்ம நார்மலாக குடிக்கிறோம் இல்லையா, அந்த குளுக்கோஸ் தண்ணி கொடுக்கலாம். இதில் மெடிசன் ஷீட் ஒன்று கொடுத்து அனுப்புவோம். இதில் கோழி குஞ்சுங்களை எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறது அப்படின்றத மொதல் 3 நாளைக்கு சுடு தண்ணி வைக்கணும். இதில் என்னென்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா மொதல் 3 நாளைக்கு சுடு தண்ணி வைக்கணும். அடுத்தது வந்து பாதுகாப்பான அறையில் நைட்டில் மூடி வைக்கிறதுங்க. பகலில் இந்த மாதிரி மேய்ச்சலில் விட்டுறோம், நைட்டில் பாதுகாப்பாக மூடி வைக்கணும் இல்லையா. பனியிலையோ மழை பனியிலலாம் விட்டுறக்கூடாது. பாதுகாப்பான ஷெட்டுக்கு அடியில் ஒரு கூடை போட்டு மூடி வைக்கிறதுங்க. அடுத்தது என்னென்ன தீவனம் கொடுக்கணும் அப்படின்றது, நாட்டுக்கோழி தீவனம், அடுத்தது கம்பு, சோளம் இது போல் கொடுக்கணும் அப்படின்ட்டு போட்டிருக்குங்க. அடுத்தது மெடிசன் என்னென்ன கொடுக்கலாம், அதாவது பார்த்திங்கன்னா எப்படி குஞ்சுங்க நல்லா வளரணும் இல்லையா, அது என்னென்ன மெடிசன் கொடுக்கணும் அப்படின்னா லிவர் டானிக்குங்க. லிவர் டானிக் எதுக்காக கொடுக்குறோம்னா நல்லா பசி எடுக்கும், ஜீரணம் ஆகும், இந்த மாதிரி லிவர் டானிக்கு. அடுத்தது டெட்ராசைக்கிளினுங்க. நுரையீரலில் ஏதாவது பிரச்சனை வராமல் இருக்கிறது, குறுகி நிற்காமல் இருக்கிறதுக்கு இதுக்கு போல இருக்கிறது டெட்ராசைக்கிளின். அடுத்தது கால்சியம் டானிக். இந்த பெருவடையில் எப்போவுமே இந்த கால்சியம் பற்றாக்குறையாக இருக்கும், இந்த கால் இழுத்துக்கிட்டு போகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த எலும்புகள் வலுவாக வராமல் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கால்சியம் நம்ம கொடுக்கும்போது அந்த மாதிரி தொந்தரவுகள் வராதுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம தண்ணியில் கலந்து கொடுத்துட்டே வரதுனால குஞ்சு பாதுகாப்பாக, இது வந்து பேசிக் மெத்தட் தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 1 கிலோ சைஸ் வந்த முன்னாடி RDB மட்டும் ரெக்கப்பட்டையில் இன்ஜெக்ஷன் ஒன்று பண்ணிடணுங்க. இது போல் நீங்கள் சிக்ஸை பாதுகாப்பாக வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இழப்பு வராது. ஏன்னா ஒரு சிலர் எடுத்துகிட்டு எப்படி வளர்க்கணும்னு தெரியாமல் கூண்டில் போட்டு அடிச்சிறது, ஒரு ரூமில் விட்டு அடிச்சிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிளேஸில் தான் விட்டு வளர்க்கணுங்க. சிக்ஸு பாருங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குதா அப்படின்றது கம்பல்சரி நம்ம நைட்டில் மூடி வைக்கும் போதும் காலையில் திறந்து விடும் போதும் பாதுகாப்பாக வளர்க்கணுங்க. கோழி வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ போடலாம்.